நீ பொம்பளைன்னு பார்க்குறேன், இல்லைன்னா வச்சுக்க அப்படியே ஓங்கி விட்டுனா செவில் இந்த பக்கம் திரும்பிக்க.
ஆ, நான் உன்னை ஆம்பளை பார்க்குறேன். நான் ஒரு அடிச்சு சவத்தை பொத்துக்கிட்டு போயிடுவேன்.
என்ன ஆ அடி எங்க மேலே கை வச்சு பாரு.
ஆமா. ஆ
ஆ இந்த கிளி பேசுகிற பேசுறதுனால தான் என் தம்பி இப்படி டாட்டா காமிட்டு பேசுறான். போ ஒரு மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தை சொன்னீன்னு வச்சுக்க அப்படிதான் இப்படி குத்தி போடுவேன்.
ஓவரா பேசுற உருளைக்கிழங்கு. ஆ, வேற உன்னை எப்படி சொல்ல? அப்போ ஆ,
மாமா என்ன மாமா அவன்?
ஏய்
நான் காலைல வேணா விழுகிறியா?
இங்கே பாரு, நீ காலில் விழுந்தா என்ன பண்ண நான் அதுதான் தெரியும்.
ஏய் ஏய் உருளைக்கிழங்கு என்னடா பண்ணுறேங்க?
ஹேய், நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா?
ஆ
உங்களை அந்த இடத்துல போட்டு எல்லாம் மீதி மீதி மீச்சிருப்பேன்.
ஏண்டா?
ஆ என்ன உங்களை சும்மா விடுறது ரொம்ப தப்பு.
என்ன ரொம்ப பேசுற?
என்ன ரொம்ப பேசுறேன்னா ஆ எங்கே போனாலும் பின்னாடியே வந்துட்டே இருப்பீங்களா?
ஆ
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்
எனக்கு ஒழுங்காக நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் நான் கபாலி இருக்கிற அட்ரஸ் நான் சொல்கிறேன். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். போயிருங்க, எல்லாம் எடுத்து எது தூக்கி அடிச்சு போடுவேன்.
ஏய் என்னடா பேசுகிற? நெக்கிலலாம் பேசுறா தம்பி.
ம் அப்படியா?
என்னது என்னது நக்கில் பேசக்கூடாதா?
டேய்
வேணாம், ஒழுங்காக பேசாமல் போயிருங்க. அவ்வளோதான் வச்சுக்க. நீ பொம்பளைன்னு பார்க்குறேன், இல்லைன்னா வச்சுக்க அப்படியே ஓங்கி விட்டுனா செவில் இந்த பக்கம் திரும்பிக்க.
ஆ, நான் உன்னை ஆம்பளை பார்க்குறேன். நான் ஒரு அடிச்சு சவத்தை பொத்துக்கிட்டு போயிடுவேன்.
என்ன ஆ அடி எங்க மேலே கை வச்சு பாரு.
ஆமா. ஆ பேசுற?
ஆ என்ன என்ன உங்கள் அப்பனும் உன்
ஆ
ஏய்
மச்சானும் இருக்கிற தெம்பில் ஆடிட்டு இருக்கிறியா?
ஆமா.
ஏய் தம்பி, உங்கள் அண்ணனை கூட்டினா போ.
ஆ நான் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க.
ம்
அவங்க நான் வந்து கபாலிக்கிற அட்ரஸை நான் சொல்லிடுறேன்.
என்னம்மா என்னமாம்மா திருப்பி திருப்பி பொண்ணு பொண்ணுன்னு
போதுமா?
ஆ,
கேட்குறாம்மா.
ஆமாம், எனக்கு பொண்ணு தான்.
பொண்ணு பொண்ணுன்னா இன்னொரு பொண்ணு எடுத்துட்டு வந்து விடுங்கடா.
ஆ
நெட்டி மடை
இல்லை இவளே பிடிச்சி கட்டி வச்சிருங்கடா, போங்கடா.
ஒழுங்கா சொல்ல. உருளைக்கிழங்கு எடுக்க முடியாது.
மேலே இருந்து கையெடு, எடு எடு கையெடு.
ம் எடுக்க முடியாது.
உன்னை பொம்பளைன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்க ஓங்கி உன்னை
ஆ
ஏய்
அடிச்சு.
டேய் டேய், யார்
ஏய்
ஏய் யார் மேலே
அடிக்க போறா?
ஏய்
கை யார் மேலே
யார் அடிக்க போறா?
ஏய்
கை யார் மேலே?
அண்ணா விட்றா, நான் அடிக்கிறேன்.
ஏந்தரா ஏந்தரா, என் முன்னாடியே என் மாவுல போய் அடிக்கிறதுக்கு பொம்பளைன்னு பார்க்குறேன்,
அவன் தானே நான் அடிக்கிறான்.
ஆ வேண்டாம், கை எடுத்துரு.
ஆம்பளைன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டுக்கிறேன்.
பெரிய மனுஷன்
ஆ
கண்ணத்துல மசி
பார்க்குறேன்.
இல்லை அப்படியே
மாட்டேன்.
என் கையில் அடி வாங்கி இங்கே பாரு,
பாரு, ஒரு குத்து குத்துன்னா வச்சுக்க
இங்கே அடிச்சான்.
என் கையில் அடி வாங்கி இரு, என் கையில் அடி வாங்கி உன்னோட மரியாதை கெடுத்துக்காத.
செத்துருவ அப்படியே, புரியுதா?
பார்க்குறியா பார்க்குறியா?
ஏய் அடி வாங்க போற நீ நிஜமா பார்த்துக்க.
டேய் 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 என்னடா?
இங்கே பாரு,
ஏய்
ஆ ஏய்
இங்கே பாரு சொரணா, உங்கள் அப்பனை கூட்டு போயிரு.
ஏய் ஏய் என்ன என்னடா பண்ணுவ?
அடி அடி,
இங்கே பாரு சொரணா, உன் மூஞ்சிக்கா உங்கள் அப்பானை
என்னடா என்னடா
கண்ணத்து
விட்றேன்.
ஏய்
என்னடா பண்ணுவ?
பொம்பளை பிள்ளை மேல கை வைக்கிறான்.
அவன் கை வச்சது நீ பார்க்கலையா?
ஆ
ஆ
ஏய் அது பொட்டை பிள்ளைடா.
அது ஆ,
ஒரு ஆம்பளை மேலே கை வைக்கலாமா?
ஆம்பளை மேலே கை வச்சா நீ வச்சிருவியா
ஆ
நீ பொம்பளை மேல நீ ஏன் கை வைக்கிற?
திரும்பிய? ம்
ஆ
ஆ
டேய்
நீ அவ்வளோ வாய் பேசுற,
சொல்லு.
ஆ
நீ வாய் என்ன கொஞ்சமாக பேசுற, இந்த கிளி பேசுற.
நான் நான் எங்க கை பேசுனேன்? ஆ,
பேசுறதுனால தான் என் தம்பி இப்படி டாட்டா காமிட்டு பேசுறான். போ ஒரு மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தை சொன்னீன்னு வச்சுக்க அப்படிதான் இப்படி குத்தி போடுவேன்.
ஓவரா பேசுற உருளைக்கிழங்கு. ஆ, வேற உன்னை எப்படி சொல்ல? அப்போ
ஏ
மாமா என்ன மாமா அவன்
ஏய்
ஏய் எப்படி
மாமா அவன்
குத்த தெரியும் எங்க
குத்துவா?
பேசுனா வேடிக்கை
அப்பா பூ கட்டி
ஒரே குத்து.
பார்க்குற நீ என்ன?
ஆ
பண்ணுவ என்னடா பண்ணணும்?
ஏய்
என்ன வீட்டுக்கு வந்து என் இடத்துக்கு வந்து ரவுடிச்சம் பண்ணிட்டுக்கிறீங்களா?
எது ஓட?
ஏய்
ஆ
சோரணா மறுபடியும் வேண்டாம், உங்க அப்பனும் உன் மச்சானையும் கூப்பிட்டு போயிரு, இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதான்.
இல்லைன்னா என்ன பண்ணுவா?
உன்னுடைய
ஆ கேளு.
இல்லைன்னா என்ன பண்ணுவா? பாபு கேள்விப்பட்டிருக்கிறியா?
ஆ டென்ஷன் ஆகுது அம்மா, எனக்கு டென்ஷன் ஆகுது மாமா.
டைமண்ட் பாபா,
ஆ
ஆமா.
அது எந்த நாதார் இருந்தா எனக்கு என்ன? டேய்
டேய் அவனை உன்னே உனக்கு தெரிய தெரியாதாடா?
மாமா
அவன் அவன் தான்டா நானும், அவன் தான்டா நானா.
யாரா அவன்? அவன் தான் நீயா?
நீ கேள்விப்பட்டே இல்லையா?
டேய் டேய் ஏய்,
ஏய்
என்னங்க விடுங்க,
ஏய்
இங்க பாரு சொர்ணா, கூட்டு போயிரு உங்க அப்பனை.
விடுங்க.
ஏய் போயிருங்க ஒழுங்கா.
ஐ ஐ
டேய் சொர்ணா, இங்க பாரு, எனக்கு என்ன படியோ தெரியாது.
விடுப்பா.
எனக்கு வேற நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வேணா கேளுங்க, நான் சொல்றேன்.
ஏய்
நீங்க ரெண்டு பேரும் போங்க, உருளைக்கிழங்கு நான் வேஸ்ட் வரேன். போங்க
ஏய், என்ன பேச போற?
அவ என்னத்த பேச போற?
போங்க.
சரி, இன்னும் நல்ல முடிவோட வரணும்.
அப்பனையும் கூட்டு வந்து என்ன அடிக்க விடுறியா?
ஆனா உன் காலை வேணா விழுகிறியா?
இங்க பாரு, நீ காலில் விழுந்தா என்ன பண்ண நான் அது தெரியாது. எனக்கு ஒரு பொண்ணு, எனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வைங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். உங்கள் உங்களால எனக்கு ஊருக்குள்ள யா யாருமே எனக்கு பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. எதாக இருந்தாலும் சரி, எனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வைங்க. நான் என் தம்பி இருக்கிற அட்ரஸை நான் சொல்கிறேன்.
உன்னோட பொண்ணு தானே, நான் முடிச்சு வைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், எனக்கு பொண்ணு, ஆ என் பொண்ணு நல்ல பொண்ணாக கட்டி வைங்க.
என் மச்சானை கொடுத்துருவியா?
என் மச்சான் உன் மச்சான் இருக்கிற அட்ரஸை நான் சொல்கிறேன்.
உருளைக்கிழங்கு ஏமாத்த மாட்டேல?
நான் வாக்கு தவற மாட்டேன், ஓகேவா? ஒரு டைம் சொல்கிறேன்னா என் வாக்கு தவறாத.
சரி, பொண்ணை கொடுத்துட்டு என் மச்சானா நான் கூப்பிட்டு போயிருவேன்.
ஃபஸ்ட்டு அந்த வேலையை பாருங்க, போங்க.
சரி
ஆளை விட்டு அடிக்க வைக்கிறீங்க, போ.
ஏம்மா என்னம்மா பேசுனா? அந்த உருளைக்கிழங்கு என்னதான் சொன்னான் அதை சொல்லு.
அப்பா அவன் என்ன சொல்றான்னா, அவனுக்கு நான் பொண்ணு முடிச்சு கல்யாணம் வைக்கணுமா, அப்பதான் உங்க தம்பியை தருவாங்க.
ம் ஆ அவங்க தம்பி
அப்படியா
ம், எங்கப்பா போக முடியும்
தருவாங்களாம்மா?
மாமா? பொண்ணுக்கு மாமா எங்க மாமா போகிறது?
போ, நாமளும் தேட வேண்டியதான் ஒரு மூளை. அப்புறம் உன்னையும் மாட்டிக்கிட்டே போய் அப்புறம் அதுக்கோசம் நானும் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு பொண்ணை ஒன்று தேட வேண்டியதான். ஒரு அழகான பொண்ணு பார்த்து ஒன்று அவனுக்கு பிடிச்ச மாதிரியாவே ஒரு கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு மாப்பிள்ளை கூப்பிட்டுக்கலாமா?
சொல்லுப்பா. சரி
சரி சரி மாமா.
ஆ சரிம்மா.
போங்க, வாங்க.
ஆ.